இப்பொழுது நாம் மதுரையில் வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரிக்கு எதிரிலே இருக்கக்கூடிய சமண பண்பாட்டு மன்றத்திற்கு வருகிற மேலக்குயில்குடி பாதையிலே இருந்து கொண்டிருக்கிறோம்.
சமணம்.
தூய தமிழ் சமணத்தினுடைய பல்வேறு தடயங்கள் இந்த வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியை சுற்றி இருக்கக்கூடிய கீழக்குயில்குடி, பெருமாள்பட்டி என்கிற முத்துப்பட்டி, கொங்கர் புளியங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இருந்து கொண்டிருப்பதைப் போல் இந்த மேலக்குயில்குடியில் இருந்து கொண்டிருக்கிற சமண துறவியர்களுடைய கல் படுக்கைகளை பலர் பார்த்திருப்பதற்கான சாத்தியங்களே கிடையாது. அப்படியான இந்த மலை இங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உடைக்கப்படுகிற பொழுது அவை பல்வேறு சிதிலங்களுக்கு ஆட்படுத்தப்பட்ட பின்னாலே இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலே படுக்கைகள், வானியல் குறியீடுகள், மருந்து குழிகள், சொல்லவும் போனால் அங்கே ஒரு தமிழி போன்ற கல்வெட்டு, இவை எல்லாம் இணைந்திருக்கிற மேலக்குயில்குடி மலைப்பள்ளிக்கு நீங்கள் இங்கே காணுகிறீர்கள். இந்த உடைபட்ட பாறைகள் ஒரு பக்கம். இந்த இடத்தை இன்றைக்கு நாம் பேருந்து ஏறுவதற்காக வருகை தந்த பொழுது சமணத்தின் நீண்ட தொடர்புடையவராக தமிழ் சமண பண்பாட்டு மன்றத்தினுடைய ஒரு அங்கத்தினராகவே இருந்து கொண்டிருக்கிற போற்றுதலுக்குரிய சகோதரர் செல்வம் அவர்கள் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நீண்ட சமணத்தின்பால் ஈடுபாடு உடைய அவர், அவருடைய மனைவி, குடும்பத்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். பிறவியாலே அவர் சமணர் இல்லாவிட்டாலும் கூட சமண சான்றுகளை அறிந்து கொள்வதில், சமணத்திற்காக இந்த மன்றத்திற்காக உழைப்பதிலே அவருடைய பங்களிப்பும் மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. வணக்கம் செல்வம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
இப்போ நீங்கள் தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க.
ஆமாம்,
இந்த இடத்துல நீங்கள் இந்த பாறைகள்லாம் நல்லா இருந்தபோது, எதுவும் சிதிலமாகாத போது நீங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் வந்திருக்கீங்க இல்லையா?
வந்திருக்கின்றேன்.
வந்து நிறைய சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாடுறதுக்கெல்லாம் இந்த மலையை பயன்படுத்துவீங்க.
ஆமாம் ஆமாம். நாங்கள் ஸ்கூ
நீங்கள் பார்க்கும்போது எவ்வளவு படுக்கைகள் இருந்ததா நினைக்கிறீங்க?
அது ஒரு நாற்பத்தஞ்சு படுக்கை இருந்தது.
நாற்பத்தஞ்சு படுக்கைகள் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இந்த மலையிலே ஏறுனா அப்படியே அந்த கீழே குயில் குடிக்கும் போயிடலாம் போயிடலாம் அப்படியே மலை மேலேயே நடந்து போகலாம்.
அந்த ஆமாம் ஆமாம். கருப்புசாமி கோயிலுக்கு போயிடலாம் போயிடலாம். ஆமாம், நாங்கள் இந்த பக்கமாக இப்படி ஏறி அந்த பக்கமாக இறங்கி ஸ்கூலுக்கு போவோம்.
ஆ
நாமலை புதுக்கோட்டைக்கு. திருப்பி சாயங்காலம் ஸ்கூல் விடும் போது அந்த பக்கமாக ஏறி இந்த பக்கமாக இறங்கிடுவோம்.
அந்த ஓ மலையிலே ஏறி வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ அருமை அருமை. சமணத்தினுடைய
கரடு தான் இருக்கும். இதுதான் அது மேலே இருந்தது அவர் சொன்னது. அந்த கரடு இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ கரடு கரடு கரெக்ட்.
அதனால் உங்களுக்கு இது
இயற்கையான படுக்கைகள் கூட மேலே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்போடு இருக்கு. பார்த்து பத்திரம் கவர் பண்ணும்போது மிகச்சிறப்பான ஒரு தகவலாக பலமுறை மதுரைக்கு நாம் வந்திருந்தாலும் கூட முதல் முறையாக இந்த மேலக்கோயில் குடிக்கும் இந்த சிதிலமடைய செய்யப்பட்ட இந்த மலையையும் குன்றுகளையும் இந்த படுக்கைகளையும் காணுகிற தமிழ்
போனேன். அது போக எங்கேயாவது ஒரு இடத்துல தியானத்தில் எங்கேயாவது உக்காந்தோம்னா அவங்களுடைய காட்சிகள் நமக்கு கண்ணுக்கு, அதாவது ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக உட்காந்து இந்த இதே இடத்துல இந்த வெயிலில் உட்காந்து அவங்கள நினைத்து வருந்தினால்னா அவங்க நமக்கு காட்சி கொடுக்குறது மாதிரி ஒரு
வெரி நைஸ் ஒரு பாவனை வந்து உங்களுக்கு மனசுல உருவாகுது.
உருவாகுது.
அருமை அருமை, ரொம்ப சிறப்பு. இந்த உணவு முறையெல்லாம்.
ஆமாம்.
ஒரு அரசு துறையிலே பணியாற்றுகிற ஒரு ஓட்டுநராக இருந்தாலும் ஓய்வு நேரத்தில் மதுரைக்கு வருபவர்கள் அண்ணன் செல்வம் அவர்களை தொடர்பு கொள்வதற்கு உங்க தொலைபேசி எண் சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பது அறுபத்தி ஆறு ஜீரோ பதிமூணு ஓ பதிமூணு.
ஜீரோ பதிமூணு. அருமை அருமை. இனியவர்களே, வாருங்கள் மதுரைக்கு நீங்கள் ஒரு முறை தமிழ் சமண தொன்மங்களை கண்டறிவதற்கும் அவற்றையெல்லாம் கொண்டு போய் உங்களுக்கு காட்டுவதற்குமாக அன்பு சகோதரர் நம்முடைய செல்வம் அவர்கள் காத்திருக்கிறார்கள். முன் அவரிடத்திலே தொலைபேசியிலே பேசிவிட்டு நீங்கள் வந்தால் பல்வேறு இடங்களை அவருடைய வாகனத்திலே நீங்கள் அறிந்து கொள்வதற்கான தோது அமையும்.
நன்றி.
இதுலையா?
அதில் போக முடியாது, இதுலேயே வாங்க.
சரி.
இந்த வால்
ஆ ஆ ஆ
அந்த ஒரு டேங்க் மாதிரி இருக்குங்களா, டேங்கு நேரம்னா அந்த.
ஆ. ஓ.